அதாவது பெருமாள் யாருக்கெல்லாம் உறவுக்காரன் பந்துன்னா மனிதர்களான நமக்கு மட்டும் இல்ல, மீன்களுக்கு கூட பந்துவாக இருந்து நன்மை செய்யறார். அந்த வாழை மீன் கூட துள்ளி குதிச்சு சந்தோஷமாக வாழும்படி அந்த மீன்களுக்கும் அனுகிரகம் பண்ணவும் பகவான் தான். அதனாலதான் செய்யில் கழனிகளிலே வாழை வாழை மீன்கள் உகழும் துள்ளி குதிக்கும்படி அதை வாழ வைத்த பந்துவான திருக்கண்ணபுரத்து ஐயன். நமக்கும் அப்ப எல்லா உறவாகவும் அந்த பகவான் தான் இருக்கிறான். அவன் எப்படிப்பட்டவன்னா ஆகத்து அணைப்பார்க்கு அணியனே. இந்த இடத்துல ஆகம்னா மனசுன்னு அர்த்தம். ஆகத்து தங்கள் மனத்திலே, அணைப்பார்க்கு அந்த பகவானை அணைத்து கொண்டு விரும்புவோர்க்கு. இந்த இடத்துல அணைப்பார்னா விரும்புபவர்னு அர்த்தம். பொதுவாக அணைத்தல் என்றால் அணைத்துக் கொள்ளுதல்னு அர்த்தம். இந்த இடத்துல மனத்தை குறிப்பிடுவதால் மனசால் அணைச்சுக்கிறதுனா என்ன, மனதால் ஒருவரை விரும்பி போய் பிடித்துக் கொள்வதுன்னு அர்த்தம். அப்போ ஆகத்து மனத்திலே, அணைப்பார்க்கு யாரெல்லாம் அந்த பகவான் மீது தங்கள் மனத்தில் விருப்பம் கொண்டு பகவானை தங்கள் மனத்தில் வைத்து யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவர்களுக்கு அணியனே. அணியன் அப்படின்னா இந்த இடத்துல நம்பிள்ளை வீட்டுல வியாக்கியானம் பண்றார், கையாளுன்ட்டார். நாம ஏவினா வேலை செய்யக்கூடிய சர்வெண்ட் மாதிரி அணியனே. நாம மனசுல மட்டும் அவன் மீது அன்பு வச்சுட்டோம்னா நாம சொல்றபடி எல்லாம் பெருமாள் கேட்பாராம். அப்படி கேட்பாரான்னா நம்பிள்ளை ஈட்டுல ஸ்ரீராமாயணத்துல எது ஒரு ஸ்லோகத்தை மேற்கோள் காட்டுகிறார். விஸ்வாமித்திரர் அவருடைய யாகத்தை நிறைவு செய்கிறார் சித்தாசிரமத்துல. அது பூர்த்தி பண்ணதுக்கு அப்புறம் அந்த மாரீசன் சுபாகு இவர்களை எல்லாம் ராமன் வீழ்த்துகிறான். மற்ற அரக்கர்களையும் வீழ்த்தி யாகம் நன்றாக பூர்த்தியாகும்படி செய்து கொடுத்தவன் ராமன். அப்போ விஸ்வாமித்திரர் பெருசா நன்றி சொல்றார். ராமா எவ்வளவு பெரிய உதவி பண்ணியிருக்க, நான் எப்படி நன்றி சொல்லுவேன், பல வார்த்தைகள் சொன்னார். அப்போ ராமன் ஒரே வார்த்தை பதில் சொன்னான். என்ன விஸ்வாமித்திர முனிவரே, அடியனுக்கு போய் நன்றி பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றேன். அடியன் யார் தெரியுமா? பக்கத்துல உள்ள லக்ஷ்மணனையும் சேர்த்துனா நாங்க ரெண்டு பேரும் யார் தெரியுமா? இமௌஸ்ம முனிஷார்தூல கிங்கரௌ சமுபஸ்திதௌ ஆக்ஞாபய யதேஷ்டம் வை சாசனம் கரவாவகிம். நாங்க ரெண்டு பேரும் இருக்கோமே உங்களுடைய தொண்டர்கள், உங்களுக்கு கைங்கரியம் பண்ணுவதற்காக வந்த உங்களுடைய கையாள்கள். நீங்க என்ன பண்ணணும்னா இதை செய்யடான்னு கட்டளையிட்டா கட்டளையிட்ட அதே மூச்சில் செய்து முடிப்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோமே ஒழிய எங்களை கூப்பிட்டு நன்றியெல்லாம் சொல்லணுமான்னா. அப்போ ஆகத்து அணைப்பார்க்கு உள்ளத்தால் ஒருவர் பகவானை விரும்பி விட்டால் அணியனே அவளுக்கு கையாளாக இருப்பான். ஏவல் கூவல் பணிகள் அத்தனையும் செய்யக்கூடியவன். அதனாலதான் பாண்டவர்களுக்காக தூது போனான், அர்ஜுனனுக்காக தேரோட்டினான், யசோதை கட்டி போட்டா கட்டுண்டு கிடந்தான். ஆகத்து அணைப்பார்க்கு அணியனே. உள்ளத்திலே அவன் மீது காதல் கொண்டவர்களுக்கு, உள்ளத்தில் பகவானை வைத்து விரும்புவோர்க்கு கையாளாக இருப்பவன். அதனாலதான் நமக்காக திருக்கண்ணபுரத்தில் காத்திருக்கிறான்னு தெரிவிக்கிறார்.